வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்குமாறு கோரிக்கை. சிகிரியாவில் சுற்றுலா பயணிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் விசேட கலந்துரையாடல். கால தாமதமான சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை ஒரு மாதத்திற்கு வழங்க நடவடிக்கை. சீன வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. இந்த ஆண்டிற்கான சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் பாகிஸ்தானில் ஆரம்பமாக உள்ளது. இனி விரிவான செய்திகள். பல்வேறு அரசு நிறுவனங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் அந்த கொடுப்பனவை விரைவில் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய ஊழியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கமைய தேசிய ஊழியர் சங்கத்தின் இலங்கை மின்சார சபை கிளை வலுசக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீ ஜெயக்கொடிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவது தொடர்பில் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இலங்கை மின்சார சபை ஒன்றிணைந்த தொழிற்சங்க மத்திய நிலையத்தின் ஏற்பாட்டாளர் ரஞ்சன் ஜெயலால் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ரஞ்சன் ஜெயலால் தமது கருத்தை முற்றிலும் மாற்றிக்கொண்டு ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கினால் அடுத்த ஆண்டு வரவிருக்கும் வறட்சி காலத்தில் மின் விநியோக தடையை சந்திக்க நேரிடும் தேசிய நாளிதழ் ஒன்றுக்கு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் மின்சார சபை ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என தேசிய ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சிகிரியா பிரதேசத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் வன அபிவிருத்தி திணைக்களம், சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம், வன ஜீவராசிகள் திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, தம்புள்ளை பிரதேச செயலகம் உள்ளிட்ட நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு முதலுதவி நிலையங்கள் இல்லாமை, முறையான மின்விளக்குகள் இல்லாமை, தண்ணீர் வசதிகள் இல்லாமை மற்றும் ஒழுங்கற்ற கழிப்பறைகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதுவரையில் காலதாமதமாகியுள்ள ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் அச்சிடப்பட்ட ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேன தெரிவித்துள்ளார். வேரகெர மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்துக்கு நேற்று கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இணைய வழி முறையினூடான குறித்த நிறுவனத்தின் சேவைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். சீன வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வைரஸ் தாக்கம் காரணமாக சுவாச மண்டலம் பாதிப்படைவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த வைரஸ் தொற்று உறுதியானவர்களுக்கு இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, மூச்சு திணறல் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் பரவல் காரணமாக சிறுவர்கள், முதியோர்கள் மற்றும் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டவர்களே அதிகளவில் பாதிப்படைவதாக தெரிவிக்கப்படுகிறது. எச் எம் வி பி என அறியப்படுகின்ற குறித்த வைரஸ் பரவலை அடுத்த சீனாவில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக சில சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் சாம்பியன்ஸ் கிண்ண தொடர் பாகிஸ்தானில் ஆரம்பமாக உள்ளது. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாகி மார்ச் ஒன்பதாம் தேதி நிறைவடையும் இந்த போட்டித் தொடரில் எட்டு அணிகள் பங்கு கொள்கின்றனர். போட்டிகள் பாகிஸ்தானிலும் துபாயிலும் நடைபெற உள்ளன. இந்திய அணி பங்கு கொள்ளும் சகல போட்டிகளும் துபாயிலே நடைபெறும் என சர்வதேச கிரிக்கெட் பேரவை உறுதியளித்துள்ளது. இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ள அணிகள் ஏ பிரிவில் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகள் பங்கு கொள்கின்றன. பி பிரிவில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. இந்திய அணியில் தலைவரான ரோஹித் சர்மா பதிலாக கார்த்திக் பண்டாயா செயற்படுவார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ரோஹித் சர்மா ஓய்வு பெறுவார் என தகவல் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.